குவைத் நாட்டில் ஜாப் தேடுறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. நம்ம நிறையா ஒரு 50 வேக்கண்டு, 60 வேக்கண்டு, 20 வேக்கண்டு, 10 வேக்கண்டு அப்படின்லாம் வேக்கண்ட் சொல்கிறதில்ல. நம்ம சொல்லக்கூடிய வேக்கண்ட் வந்து 1 2 தான். ஸோ அந்த 1 2 வேக்கண்ட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டோன்னே நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ யார் காண்டாக்ட் பண்ணுறாங்களோ நம்ம என்ன ரூல்ஸு எல்லாமே வந்து ஓப்பனாக சொல்லிடுவோம். ஸோ அதுக்கு அவங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் விசா வந்து அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் ஒரு வாரம் பார்த்துட்டு நம்மளை காண்டாக்ட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு மாதத்துக்கு அப்புறம் வீடியோ பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுறீங்கன்னா அந்த ஜாப் வந்து கண்டிப்பாக இருக்காது. ஸோ அதனால தான் நான் வந்து உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஸோ நீங்கள் வந்து உடனே வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். நான் சொல்லக்கூடிய இந்த ஜாப் இல்லைனாலும் அடுத்தடுத்து உங்களுக்கு வேறு வேறு ஜாப் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்மளை வந்து ஈஸியாக வந்து உங்களால் காண்டாக்ட் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குவைத் ரிட்டர்ன் டிரைவர், அதாவது குவைத்தில் வண்டி ஓட்டி லைசன்ஸ் வச்சுருக்கணும். நீங்கள் குவைத்தில் இருந்து போயிருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் 2 வருஷமாச்சும் ஆயிருக்கணும். ஆயிருந்தால் மட்டும்தான் உள்ளே வர முடியும். குவைத்தில் இப்போ 6 மாதமாக ஆனவங்க, இல்லை 2 மாதத்துக்கு முன்னாடி போனவங்க, அவங்கெல்லாம் வந்து ரிட்டன் வர முடியறதில்ல. அதனால் 2 வருஷம் கேன்சல் பண்ணிட்டு போயிருந்தாலும் 2 வருஷங்கிறாங்க. ஸோ 2 வருஷம் இருந்தால் மட்டும்தான் உள்ளே வர முடியும். ஸோ இங்கே குவைத்திலேருந்து போய் ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். மெயின் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ட்ரிப் ஓட்டுறதுக்கு தான் மெயினாக கேட்குறாங்க. சம்பளம் 140லேருந்து 150 வரை சம்பளம் கிடைக்கும். ஸோ அவங்க வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். ஏஜ் வந்து 42 வரைக்கும் எடுத்துக்கலாம். 45க்கு மேலே போச்சுன்னா வேணான்ட்டாங்க. ஸோ 42 43 அந்த ரேஞ்சில் இருந்தால் கொஞ்சம் பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 40 தான் பெஸ்ட்டு. ஸோ ரிட்டனுங்கிறதுனால 42 43 அந்த ரேஞ்சில் இருந்தால் ஓரளவு பேசி வாங்கிக்கலாம். ஆனால் குவைத் லைசன்ஸ் இருக்கணும். போய் குவைத்தை விட்டு போய் 2 வருஷமாச்சும் ஆயிருந்தால் மட்டும்தான் விசா எடுக்க முடியும். விசா நிறையா பேப்பர் கொடுக்குறாங்க. இல்லை நான் எக்ஸிட் அடித்து போயிருக்கேன், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், எனக்கு பேப்பர் கிடைக்கும்னு. ஆனால் பேப்பர் வர்றதே கிடையாது, விசா வர்றதே கிடையாது. ஸோ வந்து குவைத்தை விட்டு போய் 2 வருஷம் இருக்கிறவங்க வந்து வீடியோ கடைசியில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ எடுத்துகிட்டு கால் பண்ணுங்கள். அதுபோக சவுதி ரிட்டர்னு, சவுதியில் ஒர்க் பண்ணி அங்கே லைசன்ஸ் வச்சுருக்கோம். சவுதி ரிட்டர்னு இல்லை கத்தாரு இல்லை ஓமனு இந்த மாதிரி அரபு நாடுகளில் ஒர்க் பண்ணி வண்டி ஓட்டி லைசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் வந்து கூப்பிடலாம். அதுபோக வந்து அவங்களுக்கு ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 40 42 தான், அதுக்கு மேலே கிடையாது. இந்தியாவிலேருந்து இந்தியாவில் லைசன்ஸ் வச்சுட்டு புதுசாக வெளிநாட்டுக்கு வர நினைக்கிறவங்க அவங்கள வந்து கூப்பிடலாம். அவங்களுக்கு வந்து வயசு வந்து 40க்குள்ளே தான் வேணும். 40க்கு மேலே எபோவ் 40 வந்து வேண்டியதில்லை. 40க்குள்ளே இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். அவங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா சவுதி ரிட்டர்னு, குவைத்துக்கு புதுசாக வர்றவங்க இவங்க 2 பேருக்குமே வந்து 120 சம்பளம். சாப்பாடு ரூமு எல்லாமே உண்டு. 120 சம்பளம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா நமக்கு வந்து கூப்பிடுங்க. நான் வீடியோ கடைசியில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன்.
ஹவுஸ் கீப்பிங் ஒர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் தேவைப்படுறாங்க. ஸோ லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா அளவு வந்து இங்கிலீஷ் பேச தெரியணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிராமராக பேசலைனாலும் நீங்கள் ஓரளவு ஒரு வேலை சொல்கிறாங்க அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிறணும். ஸோ அந்த வேலை செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்ல தெரியணும். ஸோ அந்த அளவுக்காச்சும் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியணும் அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. ஸோ நம்ம ஊரில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் தெரியாது எனக்கு, ஆனால் சம்பளம் வந்து அதிகமாக வேணும், இந்த சம்பளம் 30 ரூபா சம்பளம் நம்ம ஊர்லேயே கிடைக்கிது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்க, அந்த மாதிரி சொல்கிறவங்க தயவு செய்து கால் பண்ண வேண்டாம், இருந்துக்கிறேங்க. எனக்கு ஓரளவு இங்கிலீஷ் பேசுவேன், எனக்கு 30 32 சம்பளம் ஓகே அப்படிங்கிறவங்க மட்டும் கூப்பிடுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்குது. நீங்கள் கூப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரிஜினல் பாஸ்போர்ட்டை வந்து என்னுடைய தமிழ்நாடு அட்ரஸ்க்கு வருவேன், அந்த அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்புனால் மட்டும்தான் உங்களுக்கு விசா ப்ராசஸ் வந்து நடைபெறும். இல்லை நீங்கள் அனுப்ப மாட்டேன் அப்படிங்கிறவங்க வந்து தயவு செய்து கூப்பிடாதீங்க. ஒரிஜினல் பாஸ்போர்ட்டை கொடுத்தா மட்டும்தான் நான் விசா எடுப்பேன். ஒரிஜினல் பாஸ்போர்ட்டை கொடுக்குறவங்க மட்டும் கூப்பிடுங்க, மற்றவங்க யாரும் கூப்பிட வேண்டாம். சும்மா கூப்பிட்டு வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எனக்கு வந்து டைம் கிடையாது, நைட்லலாம் தூங்க விடாமல் ஃபோன் அடிக்கிறீங்க. ஸோ வந்து நம்ம ஊர் இந்தியா டயத்துக்கும் இங்கே குவைத்து டயத்துக்கும் டைம் வந்து வேரியேஷன் ஆகுது. ஸோ அன்டைமில் வந்து கால் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஏதாச்சும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, திரும்ப நானே கூப்பிடுவேன். சரிங்களா?